வைசல் ப்ராப்பர்ட்டி நேர்களுக்கு அன்பான வணக்கம் இப்போ பார்க்குற அடுக்குமாடி வீடு தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அன்பு நகரில் விற்பனைக்காக உள்ளது இந்த வீடு மொத்தம் ரெண்டு புள்ளி முப்பத்தி மூணு சென்டில் டைல்ஸ் போட்டு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ஸ் ரெண்டு பாத்ரூம்ஸ் ரெண்டு மாடிகள் உள்ளது இந்த வீட்டோட பில்டப் ஏரியா ஆயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது கார்பெட் ஏரியா எழுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது இந்த வீடு தெற்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது இந்த வீட்டின் விற்பனை விலை நாற்பத்தி ஒரு லட்சம்னு சொல்லியிருக்காங்க வாங்கணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ வெல்கம் டு பைசல் ப்ராப்பர்ட்டிஸ் சேனல் This video shows the apartment house which is for sale located in Anbanagar in Tirunelveli in Tamil Nadu. The house contains two bedrooms, two bathrooms and two floors. The house is constructed with 2.33 cents. The house contains super built up area of 1030 square feet and carpet area of 710 square feet. The house faces in south side and car parking is also available. The selling price of this house is 41 lakhs. If you like this video like share and subscribe our channel. For further details contact 9626235532. Thank you.